பாண்டிச்சேரி போறேன்.
ஏய் என்னடி, ஏதாவது புது பழக்கம் வந்துருச்சா என்ன?
ஏதாவது சொல்லிடுவேண்டி. அங்க ஒரு ரெசார்ட்ல தங்கறதுக்காக என் ஃப்ரெண்ட் ஒரு கூப்பன் கொடுத்துருக்கா. அதை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
எப்படி?
சொல்லு ரோஹிணி, எங்க இருக்கிற?
இங்க ஒரு கிளைண்ட்டை பார்க்க வந்தேன் ஆண்டி. என் ஃப்ரெண்டுக்கு பாண்டிச்சேரியில ஒரு பெரிய ரெசார்ட் இருக்கு. 2 நாள் ஃப்ரீயா தங்கறதுக்காக கூப்பன் கொடுத்துருக்காங்க.
ரெசார்ட்டா?
ம், ஆமா ஆண்டி. நல்லா பீச்சை ஒட்டி இருக்கிற ரெசார்ட் சூப்பரா இருக்கும். என்ன ப்ராப்ளம்னா இந்த டிக்கெட்டுக்கு ஒன்லி லேடிஸ் தான் போக முடியும். அதனால தான் நான் உங்களை கூட்டிட்டு போலான்னு ஆசைப்படுறேன் ஆண்டி.
அப்படியா? நானும் வெளியெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஆனா யோகா கிளாஸ் எல்லாம் இருக்கு, அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வரணுமேன்னு தான் கொஞ்சம் யோசனையா இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல ஆண்டி. நீங்களும் லைஃபை என்ஜாய் பண்ணணும்ல. இது லேடிஸ் ஒன்லி கூப்பன். நிறைய லேடிஸ் வருவாங்க, பெரிய பெரிய ஆளுங்களாம் கூட வருவாங்க.
ஓ, அப்படியா சொல்ற?
ம், ஆமா ஆண்டி. மொத்தம் 3 பேர் போலாம்.
ஆ
இன்னொரு பாசுமே இருக்கு. நீங்க வேணா பார்வதி ஆண்டியை கூப்பிட்டுக்கோங்களேன்.
ஆ, பார்வதி எல்லாம் வேண்டாம். அங்க வந்து ஏதாவது கதையை சொல்றேன்னு எதையாவது உளறிட்டே இருப்பா. அவளுக்கு இப்ப புது சகவாசம் வேற வந்திருக்கு.
அப்படியா? அப்ப நம்ம வேற யார் ஆண்டி கூட்டிட்டு போலாம்?
நாம ஸ்ருதியை வேணா கூட்டிட்டு போலாமா?
ஓகே ஆண்டி, ஸ்ருதி வந்தா இன்னுமே நல்லா இருக்கும். நீங்க ஸ்ருதி கிட்ட கேட்டு சொல்லுங்க, நாம கண்டிப்பா போறோம்.
சரி, நான் கேட்டுட்டு சொல்றேன். சரிம்மா.
ம், சரிங்க ஆண்டி, நான் வைக்கிறேன். பாய். ஆண்டி வரேன்னு சொல்லிட்டாங்க. ஸ்ருதி கிட்டயும் கேட்டு சொல்றேன்னு சொல்லிருக்காங்க.
ம்.
ஸ்ருதியும் எங்களோட கூட்டிட்டு போயிட்டா வீட்ல அங்கிள் தனியா தான் இருப்பாரு. முத்து கண்டிப்பா அவரை விட்டுட்டு போகவே மாட்டான். அதனால கார் ஓட்ட வேற யாரையாவது அனுப்பி வச்சிருவான்.
பா, என்னம்மா பிளான் போடுற தெரியுமா? நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்ல ரோகிணி.
ஆமா, ஜெயில இருக்க வேண்டிய ஆள் தான்.
ஏய், ஒரே நிமிஷத்துல இப்படி ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கா. இந்த டேலண்ட்லாம் யாருக்கும் வராது.
ரொம்ப புகழாத, ஒரு நாள் மாட்டும் போது தெரியும் இந்த பிளான்லாம் என்ன ஆகும்னு.
ம்.
எப்படான்னு இருக்காத, சரியா?
உன் பிளான் ஓகே, நிறைய பணம் வேணுமே, அதுக்கு என்ன பண்ணுவ?
எனக்கு பிரச்சனைனா நீ பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டியா?
ம். ம்.
பாத்தியா மகேஸ்வரி, ரோஹிணி கடைசியில உன் தலையிலே கை வச்சுட்டா.
ம்.
வித்யா, நீ சும்மாரு. மகேஸ்வரி ஒன்னும் உன்ன மாதிரி கிடையாது. அவ எனக்காக ஹெல்ப் பண்ணுவா.
ம் ம்.
நாளைக்கு புதுசா 4 பேருக்கு டெலிவரி கொடுக்கணும், நீ அதை பாத்துக்கோ. அப்புறம் ஒரு சில பொருள்லாம் ஸ்டாக் காலி ஆயிடுச்சு. பன்னீர் கிட்ட நான் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதை நீ பாத்துக்கோ, சரியா? ஆ, உன்கிட்ட தான் மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு புரியுதா இல்லையா?
ஆ புரியுது புரியுது.
ஏன் நீ ஒரு மாதிரியா இருக்க?
பின்ன இப்போதான் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒரு லைஃபை ஸ்டார்ட் பண்றோம். இந்த டைம்ல ரெசார்ட் போறேன்னு சொல்ற, அதுவும் என்ன விட்டுட்டு?
2 நாள் தானே மனோஜ்.
அதுக்கு எதுக்கு அம்மா சுருதி எல்லாம் கூட்டு போற? நம்ம ரெண்டு பேரும் போயிருக்கலாம்ல. அந்த மாதிரி ஏதாவது ரெசார்ட் பார்த்துருக்க வேண்டியதானே?
இல்ல மனோஜ், சொன்னா புரிஞ்சுக்கோ. இது ஒரு லேடிஸ் கிளப் சார்பா நடத்துறாங்க. 3 மாசத்துக்கு ஒரு தடவை இப்படி போறாங்களாம். என்னையுமே இதுல ஒரு மெம்பர் ஆக சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது ஒன்லி ஃபார் லேடிஸ். இது ஒரு அவேர்னஸ்க்காக நடத்துறாங்க. அப்புறம் அங்க ஈவெண்ட்ஸ் கூட நடக்கும்.
அப்படி என்ன அவங்களுக்கு அவேர்னஸ்?
இங்க பாரு, லேடிஸ் எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருக்காங்கல்ல, அதனால இந்த மாதிரி போனா அவங்க எல்லாத்தையுமே மறந்துட்டு அவங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதுக்காக நடத்துற ஈவெண்ட் இது. அதனால தான் நான் ஆன்ட்டியும் ஸ்ருதியையும் கூட்டிட்டு போறேன்.
அம்மாவை கூட்டு போறது ஓகே, ஸ்ருதி எதுக்கு கூட்டு போற?
அப்ப இன்னொரு பாஸ் இருக்கே, அதை நான் என்னதான் பண்றது?
பேசாம நான் லேடிஸ் கெட்ட போட்டு வந்துருவா.
என்னது லேடிஸ் கெட்டப்பா?
ஆமா ரோகிணி, நிஜமா தான் சொல்றேன். எத்தனை படத்துல லேடிஸ் கெட்டப்லாம் போட்டிருப்பாங்க. அவ்வை சண்முகில கமல் சார் பாட்டி கெட்ட போட்டார்ல, நான் அந்த மாதிரி ஒரு யூத் கெட்ட போட்டுக்கிறேன். யாருக்கும் தெரியாது. நானும் நீயும் ஒரே ரூம்ல தங்கிக்கலாம்.
ஆனாலும் உனக்கு ரொம்ப தான் மனோஜ். 2 நாள் தானே, நான் வந்துருவேன். நீ ஏன் இவ்ளோ கவலைப்படுற?
நம்ம தனியாவே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அப்பா வேற தீபாவளிக்கு பாட்டி வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
அப்புறம் என்ன, நாம அங்க போய் சந்தோஷமா தானே இருக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
வேற வழியே இல்லையா?
இப்படி பாவமா மூஞ்ச வச்சுட்டு கேட்டா நான் எப்படி போக முடியும்?
அதுக்காக தான் சொல்றேன், போகாத. நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளில போலாம்.
இல்ல மனோஜ், உன் அம்மா கூட வந்தாதான் நான் நினைச்சதே நடக்கும்.
நீ என்ன நினைச்ச?
இல்ல, அது வந்து இவ்ளோ நாளா அவங்க என் மேல கோவமா இருந்தாங்கல்ல. இப்ப நான் இந்த ஆர்டரை வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க என்கிட்ட நல்லா பேசுறாங்க. இருந்தாலும் முன்ன மாதிரி பேசுறதில்ல. இப்போ நாங்க ஒன்னா போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னு வச்சுக்கோயேன், அந்த பழைய பாண்டிங் திரும்ப வந்துரும்ல, அதுக்கு தான்.
அதுவும் சரிதான். அந்த பணக்கார பைத்தியம் வேற கூட வருதே, அதுகிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ ஷோரூமை பாத்துக்கோ, அப்புறம் டைமுக்கு சாப்பிடு.
ம்,
ஆ, இந்த 2 நாள் ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
நானும் தான் உன்னை மிஸ் பண்ணுவேன்.
2 நாள் உன்னை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கலாம்ல?
என்ன கொடுக்கணும்?
சொன்னாதான் தெரியுமா?
எனக்கு தெரியலையே.
சரி விடு, அப்போ நானே கொடுக்குறேன்.
மனோஜ் வேண்டாம், எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்பணும்.
கிளம்பலாம், அதுக்கு முன்னாடி. ஏய் ஏய் ரோகிணி.
மனோஜ் தள்ளு.
அப்போ கண்டிப்பா நீயும் போறியா?
அதனால தானடா பேக் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் அதையே ரிப்பீட் மோட்ல கேட்டுட்டு இருக்க?
இல்ல, நீ பொதுவா எங்க அம்மா கூட வெளியே போக மாட்டியே, இப்ப எங்க அம்மா கூட போறது உனக்கு ஓகேவா?
ஏன் ஆண்டி என்ன எனக்கு எனிமியா? அதெல்லாம் எனக்கு ஓகே தான்.
இல்ல, ரோஹிணி அண்ணி கூப்பிட்டப்ப நீ வரமாட்டேன்னு சொல்லிடுவியோன்னு நினைச்சேன்.
எனக்கு ஒருத்தவங்களை அப்படிலாம் இன்சல்ட் பண்ண தெரியாது.
ஏதோ இன்டைரக்டா சொல்ற மாதிரி இருக்கு.
டைரக்டா தாண்டா சொல்லிட்டு இருக்கேன். உன்னை ஓனர் ஆக்கணும்னு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சேன். ஆனா நீ வரலன்னு சொல்லிட்ட. அதுக்காக நான் ஒன்னும் அந்த ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ணிடலையே, ரன் பண்ணிட்டு தானே இருக்கேன். சொல்ல போனா நீத்து ரெஸ்டாரண்ட்டை விட என் ரெஸ்டாரண்ட் நல்லா தான் போயிட்டு இருக்கு.
இதுக்கும் இப்ப நான் கேட்டதுக்கும் என்ன சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்கு Ravi. I can adjust for any situation. So எனக்கு உங்க அம்மா கூட போறதுல எந்த ப்ராப்ளமும் இல்ல.
எங்க அம்மா ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கு நீயும் ஏதாவது ஏடா கூடமா பதில் சொல்லுவ, உங்களுக்குள்ள சண்டை வரும்.
அப்படியே நீ சொல்ற மாதிரி அவங்க ஏடாகுடமா பேசினாலும் ஆண்டி என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஏன்?
உன் அம்மா அப்படிதான், ஸ்டேட்டஸ் பார்த்து தானே ஒருத்தவங்க கிட்ட பேசுவாங்க. என் ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசா இருக்கிறதுனால உன் அம்மா என்ன எதுவும் சொல்ல மாட்டாங்க. மீனாவை தான் அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. அவங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். யார் அமைதியா அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறாங்களோ அவங்கள தான் அவங்க திட்டிட்டே இருப்பாங்க. ஆனா என்கிட்ட அவங்க வச்சுக்கவே மாட்டாங்க.
என் அம்மா பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
ஸ்ருதி, ரெடி ஆயிட்டியாம்மா? கிளம்பலாமா?
பேக் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டி, கொஞ்சம் டைம் ஆகும்.
சரி சரி, பொறுமையா எடுத்து வச்சுட்டு வா.
ஆ okay aunty. பாத்தியா, இதுவே மீனாவா இருந்தா இவ்ளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு திட்டிருப்பாங்க. ஆனா என்கிட்ட ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, பொறுமையா வான்னு சொல்றாங்க. That is your mother.
ம், என்னை விட நீ அம்மாவை நல்லா புரிஞ்சு வச்சிருக்க.
ரவி, ஒரு ஹியூமனுக்கு இருக்கிற முக்கியமான நாலேஜே மத்தவங்கள அப்சர்வ் பண்றதுதான். இத்தனை நாளா ரோஹிணி அவாய்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ரோஹிணியால பெரிய பிசினஸ் மனோஜ்க்கு கிடைக்க போகுதுன்னு உடனே உங்க அம்மா அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கே ரெடி பண்ணிட்டாங்க. அதான் ஆண்டி. இப்போ ரோஹிணியும் அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்க. ஆண்டியோட ஒரு நல்ல ரேப்போ வச்சுக்கணும்னு இப்போ பிக்னிக் கூட்டிட்டு போறாங்க. உங்க அம்மாவும் ரோஹிணியும் ஒரே கேட்டகரி தான்.
இப்போ எனக்கு உன்னை விட எங்க அம்மாவை நினைச்சதா ரொம்ப கவலையா இருக்கு.
பயப்படாத, உன் அம்மாவை நான் ஒன்னும் பண்ண மாட்டேன். Okay bye.
ம்,
ஏய், நான் அந்த பக்கம் போன உடனே வைஃப் ஊருக்கு போயிட்டான்னு ஜாலியா குதிச்சிட்டு இருக்காத.
நானும் இந்த மாதிரி 3 நாள் கிடைக்காதான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த 3 நாள் செம்ம ஜாலியா இருப்பேன்.
ஓ, ஜாலியா இருப்பியா?
ம். வலிக்குது வலிக்குது வலிக்குது.
நல்லா வலிக்கட்டும். நானும் தான் அங்க போயிட்டு எந்த டென்ஷனும் இல்லாம ஹாப்பியா இருக்க போறேன். பாய்.